Thendrale Mella Pesu சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளமதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரனா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இளமதியோட அம்மா கிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க. ஸோ மாப்பிள்ளை வீட்டில இருந்து வர சொல்லிடுறாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டில இருந்து இளமதியை பொண்ணு பார்க்கறதுக்காக அங்க வந்துடுறாங்க. அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம பரமன் இளமதி மேல கோவமா இருக்கிறாப்ல இல்லையா? இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி நேரா இளமதியோட வீட்டுக்கே வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட உங்க பையனுக்கு கத்தி சண்டை இதெல்லாம் தெரியுமா? ஏன்னா இந்த பொண்ணை சமாளிக்கணும்னா இதை தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு வேணும்னே வந்து இளமதியை பத்தி தப்பு தப்பா சொல்லி வைக்கிறாப்ல. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து என்ன உங்க பொண்ணு இப்படியாப்பட்ட பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணமும் வேணாம் சம்பந்தமும் வேணாம் அப்படின்னு ஏந்திரிச்சு போயிடுறாங்க. ஒழுங்கு மரியாதையா அம்மா கிட்ட வந்து மன்னிப்பு கேளு, இதோட விட்டுறேன் அப்படின்னு பரமன் இளமதிய மிரட்டுறாப்ல. ஆனா நம்ம இளமதி சாதாரண ஆளா? மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு மறுத்தர்றாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.